வணக்கம் நேயர்களே. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் கட்டாயம் ஒரு பாலம் அமைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா இலங்கை உறவு இன்னும் வலுவடையும். அதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இலங்கை பொருளாதாரத்தில் பாதாளத்தில் வீழ்ச்சி அடைந்திருந்த பொழுது பில்லியன் கணக்கில் உதவி செய்தது இந்தியா. அந்த உதவியால் தான் இலங்கை கொஞ்சமாவது தலை நிமிர முடிந்தது. அந்த நிலையில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் தொடர்ந்து நல்லுறவு காணப்பட வேண்டுமானால் இலங்கை இந்தியாவுக்கு இடையில் ஒரு பாலம் அமைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளும் இந்தியாவுக்கு சென்று அந்த பாலம் வழியே இலங்கைக்கு வந்து இலங்கையையும் சுற்றி பார்ப்பார்கள், இலங்கைக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். இவ்வாறு சொல்லியிருக்கின்றார் பாராளுமன்றத்தில் ரிஷாட் பதியுதீன். அவர் சொன்ன விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் பாலம் அமைப்பது தொடர்பில் கடந்த கால இலங்கை ஆட்சியாளர்கள் கரிசனை கொண்டிருந்தார்கள். ஆனால் அது முடியாமல் போய்விட்டது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் அந்த விடயத்தில் கரிசனை கொண்டிருக்கிறதா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. அதில் விருப்பம் இருக்கிறதா இல்லையா என்பது கூட எங்களுக்கு தெரியாது. இந்தியாவுக்கு போயிட்டு வந்தார், ஆனால் இது தொடர்பாக பேசிய மாதிரி தெரியவில்லை பாலம் அமைப்பது தொடர்பாக. ஆனால் கண்டிப்பாக அந்த திட்டம் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் எனது கருத்து என்கின்றார் ரிஷாட் பதியுதீன். அது மட்டுமில்லாமல் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் நல்லொரு உறவு வலுப்படுவதோடு மட்டுமில்லாமல் பொருளாதார பங்களிப்புகள் இந்தியாவால் இலங்கைக்கு மேலும் கிடைக்கப்படுவதற்கும் இந்த பாலம் பேருதவியாக இருக்கும். சிந்தித்து பாருங்கள், யாழ்ப்பாணத்தில் அதிகமாக சஜித் பிரேமதாசவினால் கட்டப்பட்ட பல வீடுகள் இன்னும் பூரணப்படுத்தப்படாமலேயே இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் நான் கூட்டத்திற்கு வருகின்ற பொழுது மக்கள் எங்களிடம் விடுக்கின்ற கோரிக்கையும் கேள்வியும் என்னவென்றால், எப்ப அந்த வீடை கட்டி தருவினம், இதை எப்ப முடிச்சு தருவினம், இந்த கேள்விகள் தான் அவர்கள் கேட்கின்றார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. அதனால் அந்த விடயம் தொடர்பாகவும் இலங்கை கரிசனை கொள்ள வேண்டும் என்ற விடயமும் சொல்லப்படுகிறது. எனவே இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் பாலம் அமைப்பது தொடர்பான விடயங்களையும் சரிவர கொண்டு வர வேண்டும் என்பதோடு மற்ற மற்ற விடயங்களையும் அனுர அரசாங்கம் கடைபிடிக்க வேண்டும். சுற்றுலாத்துறை என்பதுதான் இப்பொழுது இலங்கைக்கு இருக்கக்கூடிய அதிகூடிய வருமானம் தருகின்ற ஒரு துறையாக இருக்கிறது. அந்த துறையை இன்னும் அதிகரித்து வடக்கு கிழக்கில் சுற்றுலாத்துறை மூலமான வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்கு வடக்கு கிழக்கிலும் சுற்றுலா மையங்களை அமைப்பதற்கும் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பாலம் வழி அமைக்கும் என்கின்றார் ரிஷாட் பதியுதீன். ஆக வடக்கு கிழக்கையும் சரியான ஒரு சுற்றுலா தலமாக மாற்றி வெளிநாட்டவர்களை வரவழைக்கின்ற செயற்திட்டம் அது நேரடியாகவும், அதே போல இந்தியாவிற்கு வெளிநாடுகளிலிருந்து செல்கின்ற சுற்றுலா பயணிகளை பாலமூடாக இலங்கைக்கு கொண்டு வருவதற்கும் இந்த உதவிகள் தேவை. நாங்கள் பார்த்திருக்கிறோம் பல இதிகாச புராணங்களில் இந்தியாவிலிருந்து சீதா பிராட்டியை ராவணன் கடத்தி கொண்டு வந்தான் இலங்கைக்கு. இலங்கையிலிருந்து மீண்டும் சீதையை இந்தியாவிற்கு கொண்டு செல்வதற்காக ஜெய் ஆஞ்சநேய சுவாமி ஹனுமான் பாலம் அமைத்தார் என்று நாங்கள் படித்திருக்கிறோம். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் பாலம் அமைத்தார் என்று. அந்த பாலம் அந்த நோக்கத்திற்கானது. ரிஷாட் பதியுதீன் அமைக்க சொல்லுகின்ற பாலத்துக்குரிய நோக்கம் இந்த நோக்கத்திற்கானது, பொருளாதார வளர்ச்சிக்கானது, இலங்கை இந்திய உறவுக்கானது. ஆக பழைய இதிகாச புராணங்களில் சொல்லப்பட்ட விடயங்கள் இப்பொழுது மெய்ப்பட வேண்டும். பாலம் ஒன்று கட்டாயம் தேவை. அது என்ன காரணத்திற்காக என்றாலும் காரணங்கள் மாறலாம், தேவை ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் நிதர்சனமாகிறது. எனவே இலங்கை இந்தியாவுக்கு இடையில் பாலம் அமைத்தல் எங்களுக்கான உறவை மேலும் வலுப்படுத்துவதோடு இன்னும் வளர்ச்சியடைந்த நாடுகளோடு நாங்கள் சமமாக எங்களை வளர்த்துக் கொள்ள முடியும் என்பதுதான் பலருடைய நோக்கமாக இருக்கிறது. அது வெற்றிகரமாக நிறைவேறுமா இல்லையா, அதற்கு அடித்தளம் இடுவாரா அனுரகுமார திசநாயக் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.